எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் பெப்பர் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்ப்போமா? வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுட்டேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டேங்க. அது கொஞ்சம் ஹீட்டாகட்டும். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துருவோம். ரெண்டு சின்ன பெரிய வெங்காயத்தை வந்து பொடிசு பொடிசாக நறுக்கியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு பட்டை வத்தல் எடுத்துருக்கேங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். அடுத்து வந்து வெங்காயத்தையும் பச்சை மிளகா, கருவேப்பிலை, பட்டை வத்தலை போட்டு நல்லா வதக்கிக்கிருவோங்க. அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிருவோம். அதை கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்குறதுக்கும் கொஞ்சம் வதக்கிக்கிருவோம். நல்லாவே வதக்கிக்குங்க. அடுத்ததாக கொஞ்சமாக சீரகம் சேர்க்க போகிறோங்க. பாருங்கள், சீரகம் சேர்த்துட்டோம். அதையும் ரெண்டு நல்லா வதக்கிடுவோம். ஏன் செகண்டாக போகிறேன்னா அது வந்து கொஞ்சம் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும் அந்த வாடையோட. அடுத்ததாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக நான் சிக்கன் வந்து கழுவி வச்சுருக்கேங்க. அந்த இதையும் நீ அடுத்தாப்புல சேர்த்துக்குருவோம். இப்போ கொஞ்சம் நல்லாவே வதங்கிருச்சுங்க. இப்போ கறியை சேர்த்துக்குருவோம். கறியும் நல்லா அதோட நல்லா கிண்டி கிளறிக்கிருவோம். அந்த கிரேவியோடு சேர்த்து அந்த வெங்காயத்தோடு நல்லா வதங்கட்டும். அது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆகுங்க. நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்து நல்லா கிண்டி விட்டுட்டு அதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேகட்டும். சிக்கன் சீக்கிரத்துலேயே வெந்துருங்க. அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நான் மூடி போட்டேங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து நான் வந்து பெப்பர் பொடி சேர்க்க போகிறேன். பாருங்கள், நான் பெப்பர் சேர்க்குறேன். கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கோங்க. பெப்பர் பொடி இருந்தால் நல்லா கொஞ்சம் கூட சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் ரசம் சாதமோ இல்லை பழைய சாதத்துக்கோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் நல்லாயிருக்கும். இப்போ நல்லாவே இதாகிடுச்சுங்க. இந்த தண்ணி கொஞ்சம் அந்த பெப்பர் வந்து அந்த கறியோடு நல்லா வேகணும். வெந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த சிக்கன் வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பார்த்தாவே தெரியும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. அந்த பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெலாம் வற்றிருச்சு. அந்த பெப்பர் போட்டதும் வந்து அந்த மசாலாவோடு சேர்ந்து அந்த எண்ணெயும் சேர்ந்து பிரிஞ்சு வர மாதிரிக்கு இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம இது கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை போட்டு இறக்குனோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரிக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சாப்பாடுகளுக்கு வந்து சிம்பிளான டிஷ் தான், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். Thank you so much for வாட்சிங். எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.